காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேலுக்கான ஆயுத உதவியை மறு ஆய்வு செய்யும் அமெரிக்கா. இஸ்ரேலுக்கு $1 பில்லியன் ஆயுத உதவியை காங்கிரசின் மறு ஆய்வு செயல்முறைக்கு மாற்றியுள்ளதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சமீபத்திய ஆயுத பொதியில் டேங்க் ரவுண்டுகள், மோட்டார்கள் மற்றும் கவச தந்திரோபாய வாகனங்கள் ஆகியவை அடங்கும் என்று அமெரிக்க ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவின் தீவிர தாக்குதல், வெளிநாட்டு பயணங்களை ரத்து செய்த செலன்ஸ்கி. ரஷ்ய தாக்குதலுக்கு மத்தியில் உக்ரைனின் செலன்ஸ்கி வெளிநாட்டு பயணங்களை ஒத்திவைத்தார். உக்ரைனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் பயணத்தை ரத்து செய்துள்ளார். இதனை உக்ரைன் ஜனாதிபதியின் ஊடக செயலாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். ரஷ்ய விமான நிலையங்களை தாக்கி அழிக்கும் உக்ரைன், அதிர்ச்சியில் புட்டின் நடவடிக்கை. ரஷ்யாவின் இரண்டு பெரிய விமான நிலையங்களை மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் தீவிர ஆளில்லா விமான தாக்குதல் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைனிலிருந்து 1000 கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள கசான் நகருக்கு அருகிலுள்ள பெரிய விமான நிலையம் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் சிவில் விமானங்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக டாடர்ஸ்தானில் உள்ள இரண்டு விமான நிலையங்களின் பணிகளுக்கு தற்காலிக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஜோர்ஜிய சட்டம் தவறான திசையில் செல்கிறது, நேட்டோ எச்சரிக்கை. வெளிநாட்டு முகவர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் மீது சட்டத்தை இயற்றுவதற்கான ஜோர்ஜிய அரசாங்கத்தின் முடிவு தவறான திசையில் ஒரு படியாகும் என நேட்டோவின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஜோர்ஜியாவை ஐரோப்பிய மற்றும் யூரோ அட்லாண்டிக் ஒருங்கிணைப்பிலிருந்து மேலும் விலகுவதாக தெரிவித்துள்ளார். ஜோர்ஜியாவின் போக்கை மாற்றவும் அமைதியான போராட்டத்துக்கான உரிமையை மதிக்கவும் நாங்கள் வலியுறுத்துகிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சில் ஒலிம்பிக் போட்டிகளின் போது வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ள துப்புரவு பணியாளர்கள். ஒலிம்பிக் போட்டிகளின் போது பரிசை சேர்ந்த துப்புரவு பணியாளர்கள் ஊதிய உயர்வு கோரி வேலை நிறுத்தம் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். FTD NEEA என்னும் தொழிற்சங்கத்தை சேர்ந்த ஊழியர்களே வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். கழிவுகள் சேகரிப்பாளர்கள், சாரதிகள், கழிவுநீர் துப்புரவு பணியாளர்கள், கிருமி நீக்கி ஊழியர்கள், கழிவுகளை எரியூட்டும் இடங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் போன்றவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். ருவாண்டா திட்டத்தை பின்பற்ற 19 நாடுகள் விருப்பம். புலம்பெயர்ந்தோரை ருவாண்டாவுக்கு நாடு கடத்தும் பிரித்தானியாவின் திட்டம் மற்ற சில ஐரோப்பிய நாடுகளையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளில் 19 நாடுகள் பிரித்தானியாவை பின்பற்றி புலம்பெயர்ந்தோரை ஆப்பிரிக்க நாடொன்றுக்கு அனுப்பி புகலிட கோரிக்கையாளர்களை பரிசீலிக்க விருப்பம் தெரிவித்துள்ளன. இந்த 19 நாடுகளும் புகலிட கோரிக்கையாளர்களை நிரந்தரமாக ஆப்பிரிக்க நாடொன்றுக்கு நாடு கடத்த முடிவு செய்யவில்லை. அவர்களுடைய புகலிட கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் வரை அவர்களை வேறு ஒரு நாட்டுக்கு அனுப்பி அங்கு தங்க வைக்கவே விருப்பம் தெரிவித்துள்ளன.
யூத மக்களை கொல்ல சதித்திட்டம், தீவிரமடையும் வழக்கு விசாரணை. வடமேற்கு இங்கிலாந்தில் தன்னியக்க ஆயுதங்களால் யூத சமூகத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் மற்றவர்களை தாக்கிக் கொல்ல திட்டமிட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு பேர் செவ்வாயன்று பிரிட்டிஷ் நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். தன்னியக்க ஆயுதங்களை பயன்படுத்தி இஸ்லாமிய அரசு தீவிரவாத குழுவால் ஈர்க்கப்பட்டு தாக்குதலை நடத்த சாதாவ் மற்றும் ஹுசைன் திட்டமிட்டதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். அவர்களின் இலக்குகளில் வடமேற்கு இங்கிலாந்தில் உள்ள யூத சமூகம் மற்றும் சட்ட அமலாக்க மற்றும் இராணுவ பணியாளர்களும் அடங்குவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.